காரணம் இல்லாமல் இங்கு எந்த காரியமும் நடப்பதில்லை, நடக்கப் போவதும் இல்லை. பாரத போர் முடிவில் கிருஷ்ணர் தேரில் அமர்ந்தபடி, அர்ஜுனா, போர்தான் முடிந்து விட்டதே, இனியும் ஏன் நின்று கொண்டிருக்கிறாய்? தேரை விட்டு இறங்கு என்றார். மைத்துனா, நீ என்னை போரில் வெற்றி பெற செய்தாய், மகிழ்ச்சி. ஆனால் வெற்றி பெற்றவனை தேரோட்டிதான் கையை பிடித்து இறக்கிவிட வேண்டும் என்ற சம்பிரதாயம் உண்டே, அதை மறந்து விட்டாயே. அப்படி செய்வது எனக்கும் பெருமை அல்லவா? நீயோ என்னை கீழே இறங்கு என்று ஆணையிடுகிறாய். இது என்ன நியாயம்? அர்ஜுனனின் வார்த்தைகளை கிருஷ்ணர் காதில் வாங்கிக் கொண்டதாகவே தெரியவில்லை. தேரை விட்டு இறங்கு என்றார் கண்டிப்புடன். வருத்தத்துடன் அர்ஜுனன் கீழிறங்கினான். அப்போது அவர், தேரின் பக்கத்தில் நிற்காதே, சற்று தள்ளி நில் என்றார் அதட்டலுடன். அர்ஜுனனால் கிருஷ்ணரின் அதட்டலை பொறுத்து கொள்ளவே முடியவில்லை. வெற்றி பெற்ற மகிழ்ச்சி கூட மனதை விட்டு அகன்று விட்டது. ஒன்றும் புரியாதவனாய் தள்ளி நின்றான். வாடிய முகத்துடன் நின்ற அவனைக் கண்டு புன்னகைத்த கிருஷ்ணர் தேரிலிருந்து குதித்து ஓடிச் சென்று அர்ஜுனனை இறுக கட்டியணைத்துக் கொண்டார். அந்த கணமே தேர் தீப்பற்றி எரிந்தது. பார்த்தாயா, தேர் எரிகிறது, அதனால் தான் உன்னை இறங்கச் சொன்னேன் என்றார் புன்முறுவலுடன். தேர் ஏன் எரிந்தது? அர்ஜுனன் ஏதும் புரியாமல் கேட்டான். அர்ஜுனா, போர் புரியும் போது கௌரவர்கள் உன் மீது பல அஸ்திரங்களை ஏவினர். அவற்றின் சக்தி அளவிட முடியாதது. தேரில் நானும் தேர்க்கொடியில் அனுமனும் இவ்வளவு நேரம் அதை தடுத்து கொண்டிருந்தோம். அதனால் அவை வலிமையற்று கிடந்தன. நான் முதலில் தேரிலிருந்து இறங்கியிருந்தால் தேர் அப்போதே தீப்பிடித்து எரிந்திருக்கும். ஆனால் அதை தடுப்பதற்காகத்தான் உன்னை முதலில் இறங்கச் சொன்னேன். தேரை விட்டு நான் குதித்ததும் தேர்க்கொடியில் இருந்த அனுமனும் புறப்பட்டு விட்டான். அஸ்திரங்களின் சக்தி தலை தூக்கியது. தேர் பற்றி எரியத் தொடங்கிவிட்டது. உண்மை இப்படி இருக்க நீயோ போரில் வெற்றி பெற்ற உன்னை கௌரவிக்கவில்லை என்று வருத்தப்படுகிறாய். வெற்றி பெற்றதும் நான் எனும் ஆணவம் உனக்கு வந்துவிட்டது. ஆணவம் அழிவுக்கு வழிவகுக்கும் என்பதை மறந்து விடாதே என்று அறிவுரை கூறினார். தேர் பற்றி எரிந்தது போல அர்ஜுனனிடம் இருந்த ஆணவமும் பற்றி எரிந்து சாம்பலானது. காரணம் இல்லாமல் இங்கு எந்த காரியமும் நடப்பதில்லை, நடக்கப் போவதும் இல்லை. இறைவனின் படைப்பில் ஒவ்வொன்றும் ஒரு காரணத்திற்காகத்தான் நடக்கிறது. இறைவன் நீங்கள் விரும்பும் அல்லது நீங்கள் நினைக்கும் ஒரு காரியத்தை நடத்தி வைக்கவில்லை என்பதற்காக இறைவனுக்கு உங்கள் மீது கருணை இல்லை என்றோ இறைவன் உங்களை கைவிட்டு விட்டான் என்றோ அர்த்தமில்லை. ஒரு பெரும் துன்பத்திலிருந்து உங்களை காப்பாற்றுவதற்காக மட்டுமே அந்த விஷயத்தை நடக்காமல் தடுக்கிறார். கிருஷ்ணார்ப்பணம்.